ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு, கூட்டு வடிவங்களின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு. இப்போ கூட்டு வடிவம்னா ஒரு படம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம சுற்றளவும் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்கள், பல்வேறு மூடிய வடிவங்களின் தொகுப்பே ஒரு கூட்டு வடிவம் ஆகும். பல்வேறு மூடிய வடிவத்தில் இருக்குமா, அதுக்கு தான் கூட்டு வடிவம்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கூட்டு வடிவத்தின் ஒட்டுமொத்த வெளிப்பக்க அளவுகளின் கூட்டுத்தொகையே அதன் சுற்றளவு ஆகும். அப்போ ஒரு படம் குத்துக்கிறாங்க, அதுக்கு வெளிப்பக்க அளவுகள் என்ன இருக்கோ அதுதான் அதோட சுற்றளவுன்னு சொல்கிறாங்க. கூட்டுத்தொகை தான் சுற்றளவுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அனைத்து மூடிய வடிவங்களின் பரப்புகளின் கூட்டுத்தொகையே அக்கூட்டு வடிவத்தின் பரப்பளவு ஆகும். அந்த மூடிய வடிவங்கள் இருக்கும், அதுக்குள்ள பரப்பளவு வந்து கூட்டுத்தொகை, பரப்பளவின் கூட்டுத்தொகையே பரப்பளவு ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே சுற்றளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு பரப்பளவை பெற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரே பரப்பளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு சுற்றளவுகளை பெற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரே சுற்றளவு கொண்டிருந்த பரப்பளவு வேற எடுத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதே பரப்பளவு ஒரே பரப்பளவு இருந்தால் கூட அதுக்கு சுற்றளவு வெவ்வேறாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இது பார்க்கலாம். எடுத்துக்காட்டு 12 கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட வடிவத்தின் சுற்றளவு காண்கிறார். இது வந்து ஒரு மூடிய வடிவம், இதுக்கு சுற்றளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. சுற்றளவு காண்கன்னு வெளிப்பக்க அளவுகளின் கூட்டுத்தொகையே இதுக்கு சுற்றளவுக்கு ஃபார்முலா. அப்போ பாருங்கள், வெளிப்பக்கம் என்னென்ன அளவு இருக்கோ அது எல்லாமே கூட்டிடணும். அப்போது சுற்றளவு is equal to இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள், 9 கூட்டல், இது சென்டிமீட்டர் இருக்குல்ல, எல்லாமே சென்டிமீட்டரில் தானே இருக்குது, அதனால நம்ம சென்டிமீட்டர் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர்ஸுங்க மட்டும் எழுதிக்கோங்க. இது 9, அதுக்கப்புறம் இது 6 கூட்டல், அதுக்கப்புறம் இது 2 கூட்டல், அதுக்கப்புறம் இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 கூட்டல், அதுக்கப்புறம் இது வரையும் பார்த்தீங்கன்னா இது 3 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க, அதனால 3. அதுக்கப்புறம் இதுலேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா இது 2 மீட்டர் 2 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ 2 கூட்டல், அதுக்கப்புறம் இதுலேருந்து இது கேப் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ 1 கூட்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரையும் 3 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க, அப்போது 3 கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இதுலேருந்து இது வரையும் 4 சென்டிமீட்டர், அப்போ 4 கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இதுலேருந்து இது வரையும் 2 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க, அப்போ 2 கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே சொல்லலை, ஆனால் இந்த சைடு என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் இந்த சைடும் வரும். நம்ம எல்லா அளவுமே தானே கூட்டணும், இங்கே அவங்க கொடுக்கல, ஆனால் என்ன வரும்னா இந்த சைடு என்ன வந்திருக்கோ அதே தான் இந்த சைடும் வரும். அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர்.
அப்போது இங்கே என்ன கூட்டுக்கலாம்? 6. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குதுங்களா? அப்போது சென்டிமீட்டர். அப்போது இது மொத்தமாக நீங்கள் கூட்டிங்கன்னா பாருங்கள், 9 6 கூட்டினீங்கன்னா 15, 15ஓட 2 கூட்டினீங்கன்னா 17, 17ஓட நீங்கள் 10 கூட்டினீங்கன்னா 27, 27ஓட 3 கூட்டினீங்கன்னா 30, 30ஓட 2 கூட்டினீங்கன்னா 32, 32ஓட 1 கூட்டினீங்கன்னா 33, 33ஓட 3 கூட்டினீங்கன்னா 36, 36ஓட 4 கூட்டினீங்கன்னா 40, 40ஓட 2 கூட்டினீங்கன்னா 42, 42ஓட 6 கூட்டினீங்கன்னா 48. அப்போ மொத்தம் எவ்வளோ வருது? 48 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு சுற்றளவு. இந்த கொஷினுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? சுற்றளவுனா ஒரு மூடிய வடிவம் கொடுத்துருந்தாங்கன்னா அதோட சுற்றளவு காண்கன்னு சொல்லியிருந்தாங்க. வெளிப்பக்க அளவுகள் எல்லாமே அதுக்கு கூட்டிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு சுற்றளவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.